என்னென்னவோ திருப்பங்கள் அப்படியே ரெண்டு ரெண்டு மூணு கதை அப்படியே ஒரே சமயத்தில் போகிறதுன்னு சொல்லிட்டு நல்லா போயிட்டுருக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில். ஆனால் இதில் வேறு இன்னும் ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா, குமரவேலுடைய எல்லா செயல்பாடுகள்லையுமே வந்து அரசி நம்ப ஆரம்பிக்கிறாங்கிறது தான் ஒரு பிரச்சனையான விஷயம். அதாவது இன்றைக்கி வந்து அந்த சக்திவேல் கூட சண்டை போட்டியா நீ, அவ எங்கள் அண்ணன் கூட சண்டை போட்டியா அப்படின்னு வந்து இந்த பக்கம் பழனிவேல் கேட்க, நான் சண்டை போட்டதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் திடீர்னு இவன் இவ்வளோ மாறுவான்னு நான் எதிர்பார்க்கலங்கிற மாதிரி தான் செந்தில் இருக்கார் ம மனநிலையில். நான் வந்து சும்மா வான் தான் பண்ணேன் அப்படின்னா பிரச்சனை எப்படி ஆகாமல் போச்சு அப்படின்னா அவர் கோவப்பட்டார். ஆனால் அதுக்குள்ளார திடீர்னு வந்து அந்த குமரவேல் தான் எல்லாத்தையும் சரி பண்ணி பேசி மன்னிப்பெல்லாம் கேட்டான் அப்படின்னா திருந்திட்டானா அவன் அப்படின்னு எல்லாரும் யோசிக்க, டக்குன்னு அரசி வந்து வெளில வந்து யோசிக்கிறாங்க. அவர் வந்து பேசினதை அன்றைக்கி பேசினதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமோ, ஆள் திருந்திட்டாரோன்னு நினச்சி அப்படியே வந்து ஒரு புன்னகை பூக்குறாங்க வெளில நின்றுருக்க குமரவேலை பார்த்து. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அரசி மனசில் காதல் வந்து அரசி குமரவேல் ஆனதுக்கு பிறகு சமுத்திரம் படம் மாதிரி இவங்களை வந்து டார்ச்சர் பண்ணுற விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இந்த மூணு அண்ணனுங்கள்லாம் ஃபீல் பண்ணுற சம்பவங்களும் நடக்க போகுதுன்னு தெரியுது நமக்கு. ஒரு பக்கம் இந்த விஷயம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கதையில் அடுத்த கட்ட பிரச்சனைகள், அடுத்த கட்ட திருப்பங்கள்னு சொல்லிட்டு இப்போ இவங்க கிளம்பி எக்ஸாம் எழுத போயிருந்தாங்கல்ல. இப்போ எக்ஸாம் எழுத போகும்பொழுது திடீர்னு ஒரு பேனாலாம் கொடுத்து, என் பேனாவில் எழுது, நீ ஜெயிச்சனா வந்து என் பேனால தான் எழுதி வந்து எக்ஸாம் பாஸ் ஆனால் நான் சொ சொல்லி பண்ணல அப்படின்னு பெருமையாக பேசி உள்ளார அனுப்பிடுறாரு கதிர். நீ உள்ளே வர மாட்டியானா நான் எதுக்கு உள்ளே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் காரை பார்க் பண்ணிட்டு உள்ளாரையே வந்து அவங்க ஜன்னல் வழியாக பார்க்கும்பொழுதுலாம் கூலாக எழுது அப்படின்னு படங்களில் எப்பயுமே வர மாதிரி வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறாரு. அவங்களும் எழுதி முடிச்சுட்டு வந்து நான் ஒழுங்காக எழுதலையான்னு கேட்க மாட்டியா நீ அப்படின்னா, நீ ஒழுங்காக தான் எழுதியிருப்ப, எழுதாட்டியும் பரவாயில்ல, நீ முயற்சி செய்யாமல் இருந்தாலும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன், நீ முயற்சி செஞ்சுட்டல அது போதும் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட ஒன்றா போயிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தா இப்போ கொஞ்சம் பயப்படுறாங்க கோமதி, மீனாட்டை வந்து உங்கள் அண்ணன்ட்ட விஷயத்தில் பார்த்துருக்க சொல்லி. திடீர்னு தங்கமயிலுக்கு ஒரு ஷாக்கு. தங்கமயில் இன்னைக்கு வந்து சர்டிஃபிகேட் கேட்பாங்கன்னு தலைவலிக்குதுன்னு வேற போகாமல் இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு இப்போ பாண்டியன் என்ன கேட்குறாருன்னா வந்து அந்த கரஸ்பாண்டன்ட் கால் பண்ணாரு, சர்டிஃபிகேட் என்னமா ஆச்சுன்னு கேட்க அப்படியே அதிர்ச்சியாகி உறைஞ்சு போய் நிற்கிறாங்க தங்கமயில். ஸோ நல்லா போகுது இந்த சீரியல். இப்போ இந்த சமயத்தில் வந்து அப்படியே வேலண்டைன்ஸ் டே வர வரப்போகுது. அதில் ஃப்ளிப்கார்ட்டில் பயங்கரமான பல ஆஃபர்ஸ் வந்து மாற்றி மாற்றி வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக வந்து போட்டிருக்காங்க. அதில் கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணியோ ஷாப்பிங் பேக்கான கிளிக் பண்ணி பாருங்கள்.